சரிங்க.
ஆ.
நம்ம பக்கத்து வீட்டு அந்த பாட்டியும் தாத்தாவும் இருக்காங்கல்ல, இப்போ நம்மளை விட வயசு அதிகம் அவங்களுக்கு.
ஆமாம். ஆமாம்.
அவங்க வீட்டில் தீராத சண்டை வந்து, தீராத சண்டை வந்துடுச்சு.
ஆ. தீராத சண்டையே வந்துருச்சா? சரி.
சண்டை வந்து அவர் அந்த ஐயா என்ன சொல்கிறாரு இப்போ, எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, இல்லைன்னா நான் ஒரு வருஷம் இப்போ பிரிஞ்சிருக்கிறேன், நீயும் நானும் பேச வேண்டாம் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறாரு.
ஆ. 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 ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருக்கிற. ஆ. சரி.
வயசான பிறகு, இவ்வளோ வயசான பிறகு, நம்மளை விட வயசானதுன்னு 60 வயசுக்கு மேலே ஆச்சுல்ல.
ம். சூட்சமமாக இருக்குது.
இது என்ன சண்டைனா ஒன்றுமே இல்லை.
ஆ, ஒரு வருஷத்துக்கு எதுக்கு பிரிஞ்சிருக்கிறது? பேரன் பிறந்த நேரம் சரியில்லையா, பேத்தி பிறந்த நேரம் சரியில்லையா?
அப்போ தான் அதெல்லாம் இல்லை. இப்போ எப்படின்னா, அந்த ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிற ஒரு பொண்ணு, அந்த அவங்க ஏதோ ஹஸ்பண்டை பிரிஞ்சு வந்து இருக்கிறாப்புல.
அப்புறம் எதுக்கு? ஆ. ஆ. சரி.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து வராமல் இருக்கிறாப்புல.
ஆ.
அந்த பொண்ணு குழந்தைய பார்த்துக்குங்க.
இந்த கிழவங்கிட்ட,
ஆமாம், அந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டந்தான்.
இந்த பெருசுக்கிட்ட ரெண்டு பேர்த்துக்கிட்டே.
ஆமாம், பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாப்புல.
ஆமாம். ஆ.
அப்புறம் அவங்கனால பார்க்க முடியாது, இல்லை எங்களுக்கு வேலை இருக்குது, அதனால் நாங்கள் பார்க்க முடியாது, அது குழந்தையில கரெக்டாக கவனிக்க முடியாது, அது அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடியாது, ரோட்டுக்கெல்லாம் போகுது, அதனால் பெரிய பிரச்சனையாக இருக்குது, வேண்டாமா அப்படின்னு சொல்லி அந்த ஐயா என்ன பண்ணுறாரு, இல்லை பார்த்துக்கலாம்.
அது எப்படி பார்க்க முடியுமா? ம். ஆ. ம். அது ஓடி ஆட. ம். ஆ. ம். ம். பார்த்துக்கலான்னு சொல்கிறாரு.
ஆமாம், இதுதான் பிரச்சனை.
ஆ. இந்த கிழவனுக்கு எவ்வளோ லொள்ளு இருக்கு இப்போ.
அதான் பாருங்க.
ஆ. கிழவனுக்கு ஏகப்பட்ட லொள்ளு இருக்கு மாதிரி.
இப்போ எப்படிங்கன்னா, அவங்கனாலேயே இல்லை, அவங்கனாலேயே எந்திரிச்சு நடக்கிறது பண்ணுறதெல்லாம் தள்ளாடிட்டு இருக்கும்போது அந்த குழந்த வந்து பஸ் ரோட்டு மாதிரி இருக்குது, இப்போ வண்டிகள்லாம் நிறையா போகுது, அதனால பொறுப்பேற்றுட்டா பார்க்க முடியாது நம்மளால், இதுதான் பிரச்சனைன்னு அந்த அம்மா சொல்லுது.
ஆ. சொந்த பேத்தியுமே பார்க்க முடியாமல் குனிங்க இருக்கு உட்காந்துருக்கிறேன். ஆ. ஆ. ம். ஆ. ஆ.
ஆனால் இவர் அதனால் என்ன நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா அப்புறம் சண்டை தானா?
சண்டை, சரியான சண்டை வந்திருக்குமே.
இதுதான் சண்டை, சரியான சண்டை.
ஆ. கிழவி எட்டி உதைக்கலையா?
அப்புறம் இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா எப்படி?
ம். சும்மா சொல்கிறேன், வா வருமல்ல.
கோவம் வந்து பேசுகிறது தான், அதுக்காக அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அப்படியா, சரி சரி.
இப்போ எப்படின்னா, அப்புறம் இந்த குழந்தை என்ன பண்ணுதாமா, செல்போனை அவங்க அம்மா கொடுத்துட்டு போகிற செல்போனை கையில் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆ. ம். ஆ. ஆ.
அது ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் நின்று அது ஃபோன் வந்தால் பேசிட்டு அந்த பாப்பா அந்த மாதிரி நடு ரோட்டில் அப்படி இப்படின்னு நல்லா இது இருக்குது, அவங்களால பார்க்க முடியாது சுத்தமாக அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த ஐயா எடுத்து வச்சு அந்த குழந்தைய பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னா அப்புறம் சண்டை தானே வருது.
ஆ. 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 ம். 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 வரும், கட்டாயம் வரும் வரும். இதெல்லாம் வந்து பெரிய சமாச்சாரமான விஷயம்.
பெரிய சமாச்சாரம்னா இது எப்படின்னா, அந்த குழந்தை ஏதோ என்ன ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது குழந்தைக்கு?
ம். அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைய பிரிஞ்சு வந்து இருக்குதுன்னு சொல்கிற, அதில் வேறு பெரிய சமாச்சாரம் இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லை, அவர் அதெல்லாம் இது இல்லை, சின்ன பொண்ணு தான் அது.
ஆ. சின்ன பொண்ணு தான்.
ஆமாம்,
ஆ, சின்ன பொண்ணு பிரிஞ்சு வந்துருச்சு.
ஏதோ வீட்டில் பிரிஞ்சு வந்திருக்குறாங்க, சண்டை வந்து கொஞ்ச நாள் இருக்கிறாங்கன்னு வைங்க.
ஆ ஆ.
இப்போ வந்து கஷ்டத்துக்காக வந்திருக்குது அந்த பொண்ணு.
கஷ்டம்.
ஆமாம்.
சரி சரி.
அப்புறம் இந்த குழந்தைய நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போனால் பிரச்சனையே முடிஞ்சுது.
ஆ ஆ ஆ ஆ.
முடிஞ்சால் பார்க்க வேண்டியது தான், முடியல அப்படிங்கும்போது விட்டுட்டு போக வேண்டியது தானே.
சரி.
இதுதான் பெரிய சண்டையாக வந்து இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த ஐயா அம்மாவுக்கு பெரிய சரியான சண்டை.
இப்போ என்னதான் ஆச்சு கடைசியில்?
என்னதான் ஆச்சுன்னா,
ரெண்டு பேரும் சாப்பிடாம படுத்துட்டாங்க, அதுதான் நடந்திருக்கு.
சாப்பிடாம படுத்துட்டாங்க, வாய் சண்டை முத்தி போச்சு.
ஆ. முத்தி போச்சு.
ம்.
அது வரத்தாச்சு, காலையில் சரியாக போயிடும்.
இல்லை, இந்த வாட்டி அந்த மாதிரி இல்லை.
காலை அந்த மாதிரி இல்லையா? சரி, காலையில் எழுந்து நேரத்தில் எழுந்திரிச்சு போய் பாரு.
ம். இந்த வாட்டி வந்து
ஆ. நீ வாசல் தொளிக்க வேண்டாம், வாசல் தொளிக்காமே போய் பாரு. இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம், போய் பாரு.
அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு.
ஆமாம், இப்போல்லாம் அப்படித்தான் நிறையா பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க.
நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. ம்.
இவங்க வீட்டில் 1008 ஓட்டை இருக்குங்க.
ம்.
அடுத்தவங்க வீட்டில் நான் என்ன பூனை நுழையாத இடத்துலையும் கூட இவங்க நுழைஞ்சிருவாங்க.
ம்.
அந்த மாதிரி கேஸு அவங்க. அதனால் நீ போய் நீ அந்த மாதிரி ஒரு பழக்கம் பழக்க போ.
அப்படியெல்லாம் வேண்டாங்க.
ஆ.
இப்போ வந்து பார்த்தா கஷ்டமாக இருக்குதல்ல வயசான காலத்தில்.
ம். ஏற்கனவே இருக்கு, யார் யாருக்கு என்னென்ன கஷ்டம் இருக்குமோ இருக்கத்தான் செய்யும்.
இப்போ வந்து ஒத்து வரல, நான் பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு துணி பையெல்லாம் எடுத்து மூட்டை கட்டிட்டு எல்லாம் எடுத்து பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டார் அந்த ஐயா.
ஆ. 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 அப்புறம் நீ போய் சமாதானம் பண்ணியா?
நாளைக்கு காலையில் கிளம்புறதா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ. சொல்லியிருக்காரு. சரி, காலைல 5 மணிக்கு ரெண்டு பேருமே போய் தடுத்து நிறுத்திடலாம் போ.
ஆமாம், நான் போன வர மாட்டேன்ட்டு. அதைத்தான் நான் சொல்கிறேன். சரி, வயசான காலத்தில் வந்து கொஞ்சமாவது இதெல்லாம் பார்த்து நடக்க வேண்டிய விஷயந்தானே.
ம்.
தேவையில்லாத போட்டு
வயசாகிட்டாலே சிரமந்தாமா போமா.
சிரமந்தானா?
ம்.
தேவையில்லாத விஷயங்களை போட்டு நம்மளால் முடியாத விட்டுட்டு போக வேண்டியது தானே.
இழுத்துக்கிட்டு நீ என்ன நினச்சிருப்பாரு, இந்த கிழவி கூட எத்தனை நேரம் சண்டை போட்டுட்டு இருக்குது, அந்த பிள்ளைய கூட கொஞ்ச நேரம் விளையாண்டு கொஞ்சம் மனசு ஆறுதல் படிக்கலாம்னு செஞ்சுருப்பார்.
செஞ்சுருப்பார்.
ஆமாம்.
தேவையில்லாமல் நம்ம ஏற்றுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
ஆ.
ஏதாவது எங்கேயா குழந்த எங்கேயாவது போயிடுச்சுன்னா, காணாமல் போய் செல்ஃபோனை வச்சுருக்குது.
ம். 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 அதனால் தூக்கிட்டு போயிட்டால்
செல்ஃபோனையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைக்கு கண்ணுக்கும் கேடு அப்படின்னு சொல்லியும் கேட்கல. அதனால் யாராவது தூக்கிட்டு போயிட்டா குழந்தைய என்ன பண்ணுறது அப்படிங்கின்னு அந்த அம்மா பயந்துக்குது.
அதெல்லாம் உண்மைதான் உண்மைதான். அதான் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, அது பிள்ளைக்கு அது வேணும்.
ம். சரிங்களா?
சரி, காலையில் போய் சொல்லிடுறேன். நான் நேரத்தில் வாக்கிங் போகிறத விட்டு போட்டு வீட்டுக்கே போயிடுறேன். அது பையெல்லாம் கட்டி வச்சுருக்காரா?
அதை தான் நானும் சொல்கிறேன். வயசான காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் பொறுப்பு ஏற்றுக்கூடாது.
சரிம்மா.
சரிங்களா?
ஆ சரி சரி.